Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்கும் வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரமாண பத்திரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பிரமாண பத்திரத்தில் தவறான தகவல் கொடுத்தது தான் அந்த வழக்கு தான் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த ஹைகோர்ட்டில் அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து மிலானின்றவர் தொடர்ந்துருக்காரு. ஸோ இது எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்கிட்டாருன்னா எதிர்க்கட்சி தலைவர் பதவி, எம்எல்ஏ பதவியெல்லாம் காலியாயிரும். ஸோ மிலானின்றவர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மேலேயும் தொடர்ந்துருக்காரு, நிறைய பேர் மேலே தொடர்ந்துருக்காரு, ஓபி ரவீந்திரன் மேலெல்லாம் தொடர்ந்துருக்காரு. ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமிக்கு இது சிக்கல் உரிய விஷயம்தான் சொல்கிறாங்க. அப்புறம் இரட்டை இலை சின்னம் விஷயமா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து இவ்வளோ நாள் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை இப்போ ஓபிஎஸ் டீம் ஆலோசனை பண்ணிட்டு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் வர ஆரம்பிச்சிச்சு. அதே நம்மளுக்கு தெரியும், கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சிருந்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா கொடநாடு வழக்குலேயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி சசிகலாலாம் விசாரிக்கலாம்னு சொன்னது. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா கட்சியினர் மத்தியில் ஒரு அதிர்ச்சி தான் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா.